ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் பனங்கிழங்கு தோட்டம். பனங்கிழங்கு தோட்டத்துலேருந்து பனங்கிழங்கை எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ பனங்கிழங்கு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பனங்கிழங்கை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை நாரெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாரெல்லாம் நல்லா எடுத்துடணும். எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பனங்கிழங்கு எடுத்துக்கோங்க. சீரகம், பச்சை மிளகா, தேங்காய், பூண்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பசங்க இப்போல்லாம் பனங்கிழங்கு சாப்பிட்றதே கிடையாது. இது போல் அரைச்சி கொடுத்தீங்கன்னா நல்லாவே சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த காலத்துலலாம் பல் இல்லாத பாட்டிங்களுக்கு தான் இது போல் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ஆர்வமாக டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் செய்தப்போ பச்சை மிளகா காரம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதனால எனக்கு கொஞ்சம் சாப்பிட முடியல. ரெண்டு டீஸ்பூன் மட்டும்தான் சாப்பிட்டேன். வேறு என்ன செய்யலாம் அதில் அப்படின்னு யோசித்தேன். ஐடியா வந்தது. தோசை ஊற்றினேன். தோசைக்கு தொட்டுக்கிட்டேன். தோசைக்கு தொட்டு சாப்பிட்டேன். பச்சை மிளகா அதிகமாக இருக்கிறதால தான் கொஞ்சம் டார்க்காக இருக்குது. தோசைக்கு தொட்டு சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ஓகே, இன்னும் வேறு ஏதாவது அப்படின்னு யோசித்தேன். யோசித்தோடனே எனக்கு இன்னொரு ஐடியா தோணுச்சு. என்ன பண்ணேன், பொடியாக வெங்காயம் நறுக்கிக்கிட்டேன். ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிட்டேன், கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். கடாயில் லைட்டாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு, கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு, காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வர்ற வரைக்கும் வதக்கிட்டு, பச்சை மிளகா பச்சை மிளகா போட வேணாம், அதுவே கொஞ்சம் காரமாக இருக்குது இல்லையா, அதனால் பச்சை மிளகா போடல. ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் கொஞ்சமாக செய்து பார்க்கலாமேன்னு பார்த்தேன். அந்த பொடியையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு சாதத்தையும் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கிளறிட்டு சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. பழங்கிழங்கு பொடி சாதம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. செஞ்சு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. மறுபடியும் இன்னொரு நாள் அதிகமாக செய்து வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டோம். ரொம்ப அருமையாக இருந்தது. ஓகே, பனங்கிழங்கை இது போல் எப்படி வேக வைக்கலாம்? பனங்கிழங்கு தோலையெல்லாம் நீக்கிட்டு நல்லா கழுவி குக்கரில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வேக விடுங்க. பதினைந்து நிமிடங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. பத்து நிமிடம் கழித்து குக்கரை திறந்து நல்லா கிழங்க ஆற விட்டுட்டு அதில் இருக்க நாரெல்லாம் நீக்கிட்டு இது போல் ரெசிபி செய்யுங்க. அதிக சத்துக்கள் நிறைந்த இந்த பனங்கிழங்கை நிறைய பேர் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. முக்கியமாக சிறுவர்கள் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இது போல் பனங்கிழங்கு ரைஸ் செய்து கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.